அன்புள்ள Aanmeega Talkies நேயர்களே வணக்கம். ஒவ்வொரு வாரமும் வார ராசி பலனை கூறக்கூடிய நான் தற்போது உங்களிடம் இந்த வாரத்திற்கான ராசி பலனை கூற உள்ளேன். இந்த வாரம் ஆகஸ்ட் 24 முதல் ஆகஸ்ட் 30 வரை, ஆவணி 8 முதல் ஆவணி 14 வரை. இனி இந்த வாரத்திற்கான ராசி பலன். மேஷ ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு சுகஸ்தானம் என வர்ணிக்கப்படக்கூடிய 4ஆம் வீட்டில் புதன் சுக்கிரன், 6இல் செவ்வாய், 11இல் ராகு சஞ்சரிப்பதால் எல்லா வகையிலும் ஒரு வளமான பலன்களை பெறுவீர்கள். குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே ஒற்றுமையானது மிகவும் சிறப்பாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகள் எளிதில் கைகூடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. உங்கள் செயல்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். பண வரவில் ஒரு ஏற்ற இறக்கமான நிலை இருக்கும் என்பதால் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று கவனத்தோடு இருப்பது நல்லது. சனி பகவான் தற்போது வக்கரகதியில் இருப்பதால் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடந்த கால உடல் உபாதைகள் எல்லாம் தற்போது விலகி எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் உங்கள் உழைப்புக்கான பலனை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது பணியில் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு பலம் உங்களுக்கு இருக்கும். இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு அனுகூலத்தை தரக்கூடிய நாட்களாக இருக்கும் என பார்க்கின்ற பொழுது 25 திங்கள், 26 செவ்வாய், 27 புதன், 28 வியாழன், 29 வெள்ளி ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக உங்களுக்கு இருக்கும். 30 சனிக்கிழமை அன்று உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் அன்று மட்டும் நீங்கள் சற்று கவனத்தோடு நிதானத்தோடு இருக்க வேண்டிய நாட்களாக இருக்கிறது. இந்த வாரத்தில் குறிப்பாக நீங்கள் தட்சிணாமூர்த்தி வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாகவும் உடல் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வதன் மூலமாகவும் ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். ரிஷபராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு 2இல் குரு சஞ்சரிப்பதாலும் 10இல் ராகு சஞ்சரிப்பதாலும் பண வரவுகள் சாதகமாக இருந்து எதையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பலம் உண்டாகும்.
உடனிருப்பவர்கள் ஆதரவு மிகச் சிறப்பாக இருக்கும். குடும்ப ஒற்றுமை திருப்திகரமாக இருக்கக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கும். எதிர்பார்த்த ஒரு உதவிகள் உங்களுக்கு தக்க நேரத்தில் கிடைத்து குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். உங்கள் ராசிக்கு 4ஆம் வீட்டில் சூரியன் கேது, 5ஆம் வீட்டில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் வேலை பளு காரணமாக உடல் அசதி ஏற்படலாம். இருப்பதை அனுபவிக்க இடையூறுகள் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் நிதானத்தோடு செயல்பட்டால் ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் என்றாலும் நெருங்கியவர்களை சற்று அனுசரித்து செல்வது மிக மிக நல்லது. சக ஊழியர்களிடம் பேசுகின்ற போது சற்று பொறுமையோடு இருந்தால் ஒரு சில வளமான பலன்களை அவர்கள் மூலமாக அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். பொதுவாக அவர்களுடைய ஒத்துழைப்பு சிறப்பாக இருப்பதால் எதையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பலம் உங்களுக்கு ஏற்படும். இந்த வாரத்தில் எந்த நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும் என பார்த்தால் 28 வியாழன், 29 வெள்ளி, 30 சனி ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும். இந்த வாரத்தில் குறிப்பாக நீங்கள் சிவன் ஸ்தலங்களுக்கு சென்று வருவது, உடல் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். மிதுன ராசி நேயர்களே, ராசிக்கதிபதி புதன் சுக்கிரன் சேர்க்கை பெற்று 2ஆம் வீட்டில் சஞ்சரிப்பதும் 3இல் சூரியன் கேது சஞ்சரிப்பதும் அற்புதமான அமைப்பாகும். நெருங்கியவர்களின் உதவியானது மிகவும் சிறப்பாக இருக்கும். நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். எடுக்கும் முயற்சியில் ஏற்றமிகுந்த பலன்களை அடையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமானது உங்களுக்கு உண்டு. உடனிருப்பவர்களுடைய உதவியானது மிகவும் சிறப்பாக இருக்கும். ஒரு சிலருக்கு வெளியூர் மூலமாக ஒரு சில ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. இந்த வாரத்தில் குறிப்பாக 9இல் ராகு சஞ்சரிப்பது ஒரு அற்புதமான அமைப்பாகும். உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமானது இருக்கிறது. சனி பகவான் வக்ரகதியில் இருப்பதால் தொழில் வியாபாரத்தில் ஒரு நல்ல வளர்ச்சியினை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது ஒரு நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கும். வேலையாட்கள் ஒத்துழைப்பு மிகவும் சிறப்பாக இருக்கும். அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு ஆனது ஒரு சிறப்பாக இருப்பதால் எடுத்த பணிகளை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு.
கடந்த காலங்களில் ஒப்பிடுகின்ற பொழுது தற்போது ஒரு சில நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கும். வரும் நாட்களில் ஒரு வளமான பலன்களை நீங்கள் பெறுவதற்கு குறிப்பாக 24 ஞாயிறு, 30 சனி ஆகிய நாட்கள் மிகவும் சாதகமான நாளாக உங்களுக்கு இருக்கும். மேலும் அனுகூலமான பலன்களை இந்த வாரத்தில் நீங்கள் அடைவதற்கு முருக வழிபாடு மேற்கொள்வது, தட்சிணாமூர்த்தி வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக அனுகூலமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். கடக ராசி நேயர்களே, ஜென்ம ராசியில் புதன் சுக்கிரன், 3இல் செவ்வாய் சஞ்சரிப்பது நல்ல அமைப்பாகும். இதன் காரணமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. எடுக்கும் முயற்சியில் ஏற்றங்கள் ஏற்படும். எடுத்த காரியத்தை குறித்த நேரத்தில் முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. நெருங்கியவர்களின் ஆதரவு மிக சிறப்பாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு யோகமானது உங்களுக்கு உண்டு. உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது கடந்த கால பிரச்சனைகள் எல்லாம் தற்போது குறையும். பண விஷயத்தில் சற்று சிக்கனத்தோடு இருக்க வேண்டும். ஒரு சிலருக்கு தேவையில்லாத செலவுகள் ஏற்படலாம். பொதுவாக வயது மூத்தவர்களிடம் வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம் என்பதால் பேச்சில் சற்று பொறுமையோடு இருப்பது, குடும்ப உறுப்பினர்களை சற்று அனுசரித்து செல்வது நல்லது. ஒரு சிலருக்கு உடல் ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ஒரு நேரம் என்பதால் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது, நேரத்துக்கு சாப்பிடுவது மிக மிக நல்லது. முடிந்தவரை தேவையில்லாத பயணங்களை தள்ளி வைப்பது மிகவும் சிறப்பு. இந்த வாரத்தில் குறிப்பாக பொறுமையை கடைபிடித்தால் ஒரு சில வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. இந்த வாரத்தில் எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும் என பார்த்தால் 25 திங்கள், 26 செவ்வாய், 27 புதன் ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கக்கூடிய ஒரு நாட்களாக இந்த வாரம் இருக்கிறது. இந்த வாரத்தில் குறிப்பாக நீங்கள் சிவன் ஸ்தலங்களுக்கு சென்று வருவது, குறிப்பாக அம்பாள் வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு யோகமானது உங்களுக்கு ஏற்படும். சிம்ம ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் பண வரவுகள் சாதகமாக இருந்து உங்கள் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கும் என்றாலும் ஜென்ம ராசியில் சூரியன், 2இல் செவ்வாய் சஞ்சரிப்பதால் பொதுவாக எதிலும் சற்று பொறுமையோடு இருப்பது நல்லது. உணர்ச்சி வசப்படாமல் நிதானத்தோடு இருப்பதன் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை அடையலாம். கணவன் மனைவி இடையே சற்று விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வதன் மூலமாக வீண் பிரச்சனைகளை தவிர்க்க முடியும்.
பேச்சில் சற்று நிதானத்தோடு இருப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் லாபங்கள் சாதகமாக இருந்தாலும், அதாவது போட்ட முதலை எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இருந்தாலும், வேலையாட்களுடைய ஒத்துழைப்பானது அவ்வளவு சிறப்பாக இருக்காது. ஒரு சில நேரங்களில் வேலையாட்களால் வீண் பிரச்சனைகள் ஏற்படலாம். குறிப்பாக மறைமுக எதிர்ப்புகள் ஏற்படலாம் என்பதால் ஒவ்வொரு விஷயத்திலும் சிந்தித்து செயல்படுவது, யோசித்து செயல்படுவது, சற்று கவனத்தோடு செயல்படுவதன் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. வேலைக்கு செல்பவர்களுக்கு வேலை பளு சற்று கூடுதலாக இருந்தாலும் உங்கள் தனித்திறமையால் எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு பலமானது உங்களுக்கு ஏற்படும். இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சாதகமான நாளாக இருக்கும் என பார்க்கின்ற பொழுது 24 ஞாயிறு, 28 வியாழன், 29 வெள்ளி ஆகிய நாட்கள் மிகவும் சாதகமான நாளாக இருக்கும். இந்த வாரத்தில் குறிப்பாக அம்மன் வழிபாடு மேற்கொள்வது, லட்சுமி நரசிம்மர் வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். கன்னி ராசி நேயர்களே, உங்கள் ராசியாதிபதி புதன் சுக்கிரன் சேர்க்கை பெற்று லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதும் 6இல் ராகு சஞ்சரிப்பதும் நல்ல அமைப்பாகும். உங்கள் ராசிக்கு 7ஆம் வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய சனி தற்போது வக்ரகதியில் இருப்பது ஒரு நல்ல அமைப்பு என்பதால் எதையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். பண வரவுகள் சிறப்பாக இருந்து உங்கள் தேவைகள் பூர்த்தியாகும். மற்றவர்களுக்கு நீங்கள் தந்த வாக்குறுதிகளை எளிதில் காப்பாற்றக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். உடனிருப்பவர்கள் ஆதரவு மிக சிறப்பாக இருக்கும். எடுத்த காரியத்தை குறித்த நேரத்தில் முடிக்கக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். நண்பர்கள் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை பெறுவீர்கள். ஒரு சில விஷயங்களில் நீங்கள் சாமர்த்தியமாக செயல்பட்டு ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. தொழில் ரீதியாக பார்க்கின்ற பொழுது ஒரு நல்ல வளர்ச்சியினை அடையக்கூடிய ஒரு யோகமானது உங்களுக்கு உண்டு. புதிய திட்டங்களை போட்டு நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைவீர்கள். பொதுவாக உங்களுக்கு இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள் தற்போது குறையும். வேலைக்கு செல்பவர்களுக்கு பணியில் சிறப்பாக செயல்பட்டு ஒரு நல்ல நிலையினை அடையக்கூடிய ஒரு நேரமாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும் என பார்த்தால் 25 திங்கள், 26 செவ்வாய், 27 புதன், 30 சனி ஆகிய நாட்கள் மிகவும் சாதகமான நாளாக இருக்கக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. இந்த வாரத்தில் குறிப்பாக நீங்கள் தட்சிணாமூர்த்தி வழிபாடு மேற்கொள்வது, சிவன் ஸ்தலங்களுக்கு சென்று வருவதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு யோகமானது உங்களுக்கு உண்டு.
துலா ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் குரு சஞ்சரிப்பதும், 10இல் புதன் சுக்கிரன், 11இல் சூரியன் கேது சஞ்சரிப்பதும் அற்புதமான அமைப்பாகும். உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். எடுத்த காரியத்தை குறித்த நேரத்தில் முடிக்கக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். நண்பர்கள் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு யோகமானது உங்களுக்கு உண்டு. தொழில் ரீதியாக ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். வேலைக்கு செல்பவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய வாய்ப்பை எதிர்பார்த்தவர்களுக்கு ஒரு பெரிய நிறுவனத்திலிருந்து அழைப்பு வரக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். நவீனகரமான பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு இருந்து வந்த மறைமுக பிரச்சனைகள் எல்லாம் தற்போது குறையும். உடல் ஆரோக்கிய ரீதியாக இருந்த பாதிப்புகள் எல்லாம் தற்போது விலகி எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். நண்பர்கள் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கும். பிள்ளைகள் வழியில் ஒரு சின்ன சின்ன பிரச்சனை இருந்தாலும் எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். உறவினர்களை சற்று அனுசரித்து செல்வதன் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு யோகமானது உங்களுக்கு உண்டு. இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும் என பார்க்கின்ற பொழுது 24 ஞாயிறு, 28 வியாழன், 29 வெள்ளி ஆகிய நாட்கள் மிகவும் சாதகமான நாளாக இருக்கக்கூடிய ஒரு நாட்களாக இருக்கும். இந்த வாரத்தில் குறிப்பாக நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்தால் சிறப்பு என பார்க்கின்ற பொழுது முருக வழிபாடு மேற்கொள்வது, அம்மன் வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும்.